ஹாய் நண்பர்களே, போஸ்ட் ஆஃபீஸினுடைய ஒரு திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் மூலமாக டெய்லியும் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா சேமிச்சிங்கன்னா உங்களுடைய முதிர்வு காலத்தில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தின் பேர் grama suraksha yojana அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் தற்போது பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. போஸ்ட் ஆஃபீஸில் பல்வேறு வகையான சேமிப்பு திட்டங்கள், காப்பீடு திட்டங்களை வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. நாமளும் நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போஸ்ட் ஆஃபீஸினுடைய ஒரு சில திட்டங்களை பற்றி பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து grama suraksha yojana திட்டத்தை பற்றி தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். பொதுமக்கள் வந்து இன்றைக்கி பல்வேறு வகையில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் முதலீடு பண்ணுறது வந்து ஒரு வகையில் வந்து ஆபத்து இல்லாதது, சேஃப்டியானது, பாதுகாப்பானது அப்படின்னு பொதுமக்கள் கருத்துறதால, இது ஒரு அரசாங்கத்துடைய நிறுவனமாக இருக்கிறதால பொதுமக்கள் வந்து அதிகமான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டங்களில் வந்து பணத்தை வந்து முதலீடு செஞ்சிட்ருக்காங்க. அந்த அடிப்படையில் ஒரு முதலீடு செய்வதற்கான ஒரு பாதுகாப்பான ஒரு திட்டம் தான் grama suraksha yojana திட்டம். இது வந்து அரசாங்கமே வந்து உறுதி கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து தினமும் ஐம்பது ரூபா வந்து நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வயசான காலத்தில், முதிர்வு காலத்தில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து கிராம மக்களுக்காகவே வந்து கொண்டு வரப்பட்ட ஒரு ஆயுள் காப்பீடு திட்டத்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. grama suraksha yojana வந்து அஞ்சல் அலுவலகத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் கிராமப்புற அஞ்சல் ஆயுள் காப்பீடு திட்டத்தின் கீழே வந்து இந்த திட்டம் வந்து செயல்பாட்டில் இருந்துகிட்ருக்கு. இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஐம்பது ரூபா வந்து முதலீடு செஞ்சீங்க, சேமித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய முதிர்ச்சியான காலத்தில் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து தொகையை வந்து நீங்கள் பெறலாம். இது வந்து இந்த திட்டம் வந்து ஒரு கிராமப்புற மக்களுக்காகவே வந்து வடிவ வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் ஒவ்வொரு நபர் வந்து ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாங்கிற மாதிரி முதலீடு செஞ்சிங்கன்னா முதிர்வு காலத்தில் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரையும் திரும்ப பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பத்தொம்போது வயசில் பத்து லட்ச ரூபா யோஜனா வந்து grama suraksha yojana வாங்கினா ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா வந்து நீங்கள் பிரீமியம் செலுத்தணும். அதே நேரத்தில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா நீங்கள் செலுத்தணும். அறுபது ஆண்டுகளுக்கு ஸ்கீமில் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபா வந்து நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு வந்து நாலு ஆண்டுகளுக்கு பிறகு கடன் வசதியும் வந்து இதில் இந்த திட்டத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாலிசிதாரர் வந்து இதை வந்து சரண்டர் செய்ய விரும்பினா வந்து அவங்க வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சரண்டர் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திட்டத்தில் மு முதலீடு செஞ்சால் உங்களுக்கு போனஸும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் பத்தொம்போது வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது வரை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த பாலிசி தொகை அதாவது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா. எண்பது வயதை வந்து நீங்கள் நிறைவு செய்யும்போது உங்களுடைய அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக கிராம சுரக்ஷா யோஜனாவில் முதலீடு செஞ்சுருக்கக்கூடிய அந்த பயனாளிகள்கிட்ட ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பணம் வந்து முன்கூட்டியே உங்களுக்கு தேவைப்பட்டால் அது வந்து நீங்கள் அந்த விதிகளின்படி வந்து நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆயுள் காப்பீடு திட்டத்தின் ஒரு பகுதி. இது வந்து சேமித்து வச்சிங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசுல உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு சேமிப்பு தொகை கிடைக்கும். இந்த grama suraksha yojana திட்டத்தில் நீங்கள் சேர விரும்பினாலும் இல்லை மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலும் உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் சேர்ந்துக்குங்க. விருப்பம் இருந்தால் அதில் சேர்ந்துக்குங்க. நன்றி.